வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளை. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 575 DI Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்த விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2010ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது 2011இல் தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் தான் வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டரினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. நல்ல இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க வண்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி பின்னாடி பேக் அவுட்டு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்லா அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயரு, பேக் டயர் எல்லாமே நல்ல நிலையில் பட்டனோட தான் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. பேக் டயருமே நல்ல நிலையில தான் பட்டனோட தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 DI Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே. விவசாய காலை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.